அட குட்டி செல்லங்களா, என்ன பண்றீங்க? அரை நேரம் விட்டுட்டு போனதுக்கே இந்தவா? ஆ? என்னடா பண்றீங்க? அண்ணன், தங்கச்சி, அக்கா, தம்பி. இது என்னடா மூக்குல உனக்கு கருப்பா இருக்குது? அச்சச்சோ, என்னத்தான் இருந்தாலும் அக்கா மாதிரி வராதாம். அண்ணனை நவுத்தி விட்டாச்சு, அக்கா தான். இந்த பாருங்க, அக்கா கிட்ட படுத்துக்கிட்டாங்க மூணு குட்டி குஸ்காவும். ஐயோ கியூட்டு. இவனை எனக்கு ரொம்ப பிடிக்கும்டா, சாண்டல் போயில. ஐயோ அச்சோ, தும்மிட்டான்டா. அச்சச்சோ, சாரி தங்க புள்ள. மூணு முட்டை மண்டை, மூணு அழகு குட்டி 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 செல்ல குட்டி. தூக்கத்துல தீய வச்சு விட்டாளே படுபாவி, நீ எல்லாம் ஒரு மனுஷியா? அப்படி போய் படுத்துக்கிறேன்ப்பா. எங்க அக்கா மேலே ஏறி படுத்தாதான் எனக்கு தூக்கமே வரும். என்னடா, நாங்களாம் அப்படி வாழ்ந்துருக்கோம் பாருங்க. எங்களை மாதிரி ஒத்துமையா இருக்க பழகிக்கோங்க. சும்மா ஒரே அடிச்சுக்கிட்டு விழுவுறது. நாங்கள் எவ்வளோ சோசியலிசமா எவ்வளோ ஒத்துமையா இருக்கோம் பார்த்தீங்களா? Okay, bye. Hi friends, எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இவங்களை பார்த்தீங்களா? இவங்க எல்லாம் அழகாக படுத்து தூங்குறாங்க. நான் வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கேன். உடனே இந்த அம்மாவுக்கு கோவம் வந்துருச்சு. அடி நாசமா போறவளே, எதுக்குடி என் பிள்ளைய கூட்டு போ வீடியோ எடுக்கிற, எல்லாரும் கண்ணு படுறதுக்கா அப்படின்னு என்னை திட்டுற மாதிரி ஒரு ரியாக்ஷன் கொடுத்தாப்பா. அதனால தான் நான் வீடியோ எடுத்தேன். ஏய், அப்படி தானே கொடுத்த நீனு? அல்லு, அப்படி தானே கொடுத்த? சீ, அந்த போ கேட்குறியா கேள்வி? என் லுடுக்கு இங்க பாருங்க. ஐயோ, லக்கா தூங்குதுடி தங்க பிள்ளைங்க. சரி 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 சரி, டிஸ்டர்ப் பண்ணல, டிஸ்டர்ப் பண்ணல. உங்க தூக்கத்துல நான் கையை விடலப்பா. நீங்க நிம்மதியா ஜாலியா தூங்குந்துருங்க. இந்த பக்கம் ஒருத்தவங்க அணவு கொடுத்துருக்காங்க, அந்த பக்கம் அணவு கொடுத்து மூணு குட்டிகளையும் நடுப்பற போட்டு பாதுகாப்பு கொடுத்து தூங்குறாங்க. பாத்தீங்களா? கியூட்.